அண்ணன் உள்ளிட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் என் பணிவின் வணக்கம். கடந்த சில நாட்களாக அரசியல் வட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும் விவாதங்கள், கருத்து மோதல்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு இந்த திராவிடர்கள் நினைத்து கொண்டிருக்கும் நேரத்துல நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கோ இது பின்னடைவே கிடையாது. இது காமன் மேன் மத்தியில ஒரு பெருத்த நம்பிக்கையை உண்டு பண்ணியிருக்கிறது. மிஸ்டர் ஈவேரா அவர்களுடைய பிம்பத்தை நாங்கள் மின்மிகைப்படுத்தப்பட்ட பிம்பத்தை உடைத்துக் கொண்டிருக்கும் நேரத்துல எங்க அண்ணனுக்கு எதிராக தலைவரை சந்தித்தாங்களா அப்படிங்கிற ஒரு புனை கதைகளை எடுத்து வச்சுக்கொண்டு அவங்க அப்படியே ஒரு ரீல் ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்போ இப்ப நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை எல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது யோசிக்கலாம், இந்த திராவிடர்கள் நம்ம இந்த இடத்தை தொட்டிருக்க கூடாது, செக்மேட் வைக்கலாம்னு நினைக்கிற இடத்துல இந்த ஹார்னஸ்னஸ் சொல்லுவாங்க, இந்த தேன் கூட நம்ம தொட்டிருக்க கூடாதுன்னு அவனுக்கு இன்னைக்கு பயம் வந்திருக்கும். நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது திராவிடர்கள் மேல ஏன் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை? பல ஆண்டுகளாக நீங்க எங்களை ஆட்சி செய்து விட்டீங்க, உங்களை எப்படி நாங்க நம்புறது? ஈழ படுகொலையில் திராவிடர்களுக்கு பங்கே இல்லையா அப்படின்னு கேட்பாங்க ஒரு விவாதத்துக்காக. இருக்குன்னு நாங்க ஏத்துக்கிறோம். ஆனால் ஈழ ஈழ படுகொலைக்கு பின் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் உங்களுடைய நிலைமை என்னவாக இருந்தது? எந்தெந்த இடத்துல நீங்க சமரசம் செய்தீர்கள்? பிணக்குழியில் இருந்து பிறந்த தலைமகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் முன்வைத்த அரசியலை நீங்கள் ஏன் முன்வைக்க தவறினீர்கள்? அந்த இடத்துல எங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லாம போயிடுச்சே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகள் ஐந்தரை லட்சம் வேலை வாய்ப்பை உண்டு பண்ணுவேன் என்று சொன்னீர்கள். என்ன வேலை வாய்ப்பை உண்டு பண்ணீங்க? பார்க்க பாவமா இருக்கு. எங்க அம்மாக்களையும் அக்காக்களையும் அண்ணன்களையும் தம்பிகளையும் இரண்டு மணி நேரத்துக்கு முன்னூறு ரூபாய்க்காக நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு எடுத்துட்டு போறீங்க தெரியுமா? இதுதான் உங்களுடைய வேலை வாய்ப்பு திட்டம்னு சொல்லியிருந்தா அன்னைக்கே உங்களோட வேற எடுத்து கடி உங்களை வேற எடுத்திருப்போமே. இதுதான் அஞ்சரை லட்சம் வேலை வாய்ப்பு திட்டமா? உங்க மேல எப்படி நம்பிக்கை வரும்? கெயில் திட்டம், மீத்தேன் திட்டம், ஈத்தேன் திட்டம்னு சொல்லி பல திட்டம், ஐஆர்எல் திட்டம், பல திட்டங்களுக்கு முந்திரி கொட்டை மாதிரி வந்து என்ஓசி போட்டு கையெழுத்து போட வேண்டியது. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வந்து போராடுவாங்க. அதுக்கப்புறம் ஐயோ நாங்க தெரியாம கையெழுத்து போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து சட்டப்பேரவையில தீர்மானம் போட வேண்டியது. எப்படி உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை வரும்? ஆனால் எங்க அண்ணனுக்கு, எங்க அண்ணன் மேல இந்த திராவிடர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைன்னு யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு இன்டலெக்சுவல் ஈகோ. என்னடா நமக்குள்ள இருந்து ஒருத்தன் இன்னைக்கு வந்து இப்படி எல்லாம் பேசுறான், பெரிய ஆளாயிருவானோ, ஆட்சியை பிடிச்சிருவானோ அப்படிங்கிற இன்டலெக்சுவல் ஈகோ உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு எங்க அண்ணன் மேல. அது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க எல்லாம் கோவப்படுறீங்க பாத்தீங்களா எங்க அண்ணன் மேல, நீங்க எல்லாம் கடுப்பாகிறீங்கல்ல எங்க அண்ணன் மேல, நீங்க எல்லாம் பொறாமப்படுறீங்கல்ல, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
உங்களுடைய இன்டலெக்சுவல் ஈகோவை உடைச்சிட்டு தமிழர்களாய் ஒன்றிணைந்து, ஆங்கிலத்துல சொல்லுவாங்க அன்லேர்னிங் அண்ட் ரீலேர்னிங்னு. சரி, நம்ம ஏதோ கத்துக்கிட்டோம், அது தப்பாயிடுச்சு, பரவாயில்ல, திராவிடர்கள் நல்லவர்கள், நமக்காக ஏதோ செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பணும். அதை முழுமையாக அன்லேர்ன் முடிஞ்சதியா, இனி நான் கத்துக்கிட்டது எல்லாத்தையும் மறந்துட்டு புதிய ஒரு அரசியலை நாம் கத்துக்க வேண்டிய இடத்தில் நாம் நிற்கிறோம் என்று. எங்க அண்ணன் மேல ஏன் எங்களுக்கு நம்பிக்கை வருது தெரியுமா? எங்க அண்ணன் ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கார். நீ ஈத்தேனை கொண்டு வா, நான் தடுத்து நிறுத்த வேண்டாம். ஐஆர்எல் கொண்டு வா, அங்கே வந்து உன் மேல கோடாரி போட வேண்டாம் அப்படி சொல்றாரு பாத்தீங்களா? அதனால எனக்கு எங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை வருது. என்னடா அண்ணன் ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்துறாரோ, இவன் இந்த சைடுல ஒரு ஜீவோ போடுவா, எங்க அண்ணன் அது மேல ஒரு கோடாரி போடுவாரு. அதனால எங்களுக்கு எங்க அண்ணன் மேல நம்பிக்கை வருது. எந்த சமரசமும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு தலைவன் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள். நான் அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், ஒய் சீமான் ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது எந்த சமரசமும் இல்லாத சமரன் எங்கள் அண்ணன் சீமான். அதனால் எங்களுக்கு தேவை எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால் இந்த தேர்தல் ஒரு நல்வாய்ப்பாக அக்கா சீதாலட்சுமி அவர்களை ஆதரித்து ஒரு துவக்க புள்ளியாக நாம் தமிழர் கட்சிக்கு முதல் வெற்றி வாய்ப்பை இந்த தொகுதி தரும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வாக்குகளை ஒலி வாங்கி சின்னத்தில் செலுத்துங்கள். அக்காவை ஆதரித்து நாம் தமிழர் கட்சியை பெருவாரியாக வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக பொருளாளர் ஐயா மருத்துவர் பாரதி செல்வன் அவர்கள்.